To Banumathy Guru channel. நம்ம இன்றைக்கி வந்து நாலு வகை மூலிகை கீரைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சுற்றுலா வீட்டுக்கிட்டேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரைகள், அது சிறப்பான குணங்களை கொண்ட மருத்துவ குணம் கொண்ட கீரைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து மூக்கிரட்டை கீரை. இது வந்து சாரணை கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இரண்டு வகை இருக்குது. இந்த இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து காம்பெல்லாம் சிவப்பாக இருக்குது. இதில் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெட் ரெட்டாக இந்த காம்பெல்லாம் ரெட் கலரில் இருக்குது கொஞ்சம். இதில் ரோஸ் கலர் பூக்களை கொண்டது. இன்னொன்று வந்து பச்சை கலரில் இருக்குது. அதுவுமே இதுவுமே ஒரே குணம் இருக்கிற ஒரு மருத்துவ குணம் இருக்கிறது தான். இது வந்து மெயினாக வந்து இதுக்கு வந்து இருமல், சளி, காய்ச்சல் இதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். கல்லீரலை வந்து செயல்பட ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப இம்யூனிட்டி பவர் வந்து நம்மளுக்கு இம்மிடியட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஹிமோக்ளோபின் வந்து நம்மளுக்கு ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது. புற்றுநோய் வருவதை கூட தடுக்குது. இதில் எல்லாத்தை விட சிறப்பான குணம் என்னென்னா சிறுநீரக சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்பாக இருக்குது. முகப்பொலிவு பெறுது. இது வந்து எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும். இது வந்து நிறைய ஃபைபர் இருக்குது. நார்ச்சத்து வந்து இதில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம விடவே கூடாது. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த மாதிரி வேணால் சமைச்சு சாப்பிட்லாம். அவங்கவுங்க வீட்டு பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி கீரையை வந்து துவையல் செய்யலாம், குழம்பு செய்யலாம், சூப் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து எளிமையான ஒரு நம்ம காசு கொடுத்தே வாங்காமல் பக்கத்துலேயே நம்ம வீட்டு முன்னாடியே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கீரை. இதை வந்து நம்ம விடாமல் இதை வந்து எப்படியாவது செஞ்சு சாப்பிட்ணும். இதில் வந்து நம்ம இந்த சீசன் இது கிடைக்கிற வரைக்கும் நம்ம டெய்லி கூட இதை வந்து அட்லீஸ்ட் டெய்லி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட இதை எந்த வடிவத்திலையாவது நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்களா, ரோஸ் கலரில் சின்ன சின்ன பூக்கள் இருக்குது பார்த்திங்களா இதில். அதே மாதிரி பார்க்குறதுக்கு வந்து இந்த இதோ இலை வந்து கொஞ்சம் தூர தூர தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய் வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஒரு ஷார்ப் ஷார்ப்பாக இலைகளை கொண்டது. அடுத்தது மணத்தக்காளி கீரை. இரண்டாவது வகை வந்து மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை வந்து குடல் சம்பந்தமான, உணவு பாதை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் வந்து சரியாக்கும். இது வந்து தேங்காய் பருப்பு இல்லாமல் இந்த கீரையை வந்து நம்ம அப்படியே முழுவாயாக கீரையை மட்டுமே சமைச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து ஏராளம். இது வந்து நம்ம வாய்ப்புண் வந்து மெயினாக வாய்ப்புண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு மருந்தே இந்த மணத்தக்காளி கீரை தான். இது வந்து நம்ம சும்மாவே வா எடுத்து வாயில் போட்டு மென்னா கூட அந்த அளவுக்கு சரியாயிடும். இல்லையா கையில் நல்லா ஒரு கொஞ்சம் கொத்து இலைகளை எடுத்துகிட்டு வந்து கையால் கசக்குனீங்கன்னா நல்லா ஜூஸ் வரும். அது ஒரு கால் கால் டம்ளர் நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா ரெண்டு மூணு நாள்லேயே சரியா சரியாயிடும். பெரியவங்க வந்து நம்ம அப்படியே அந்த இலைகளை பறித்து நல்லா கழுவிட்டு வாயில் போட்டு அப்படியே மென்னுட்டே வந்தோம்னாவே சரியாயிடும். இதை ஒரு டாக்டர் கூட சொல்லியிருக்காரு.
அந்த அளவுக்கு இது வந்து மருத்துவ குணம் இருக்குது. இதில் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். இல்லை ப்ராப்ளம் இருந்தால் நம்ம அப்படியே பச்சையாக கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. யாரும் வந்து இதை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து மணத்தக்காளி கீரையை சமைச்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுலேயே முடக்கத்தான் கீரை இருக்குது. இதில் தான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த ஷா இந்த இது நடுவில் இருக்கிறது வந்து முடக்கற்றான் கீரை. இது வந்து நம்ம வாதம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாக்கும். இந்த மலச்சிக்கல் அதையும் சரியாக்கி. இந்த முடக்கற்றான் கீரை இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல சென்டரில் சின்ன சின்ன இலைகள் ஷார்ப்பாக ஷார்ப்பாக இருக்குது. இது முடக்கற்றான் கீரை. இது பாருங்கள், இந்த மூலிகை அந்த மூலிகை இதுக்கு நடுவில் இந்த மூலிகை கூட நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதோ முடக்கற்றான் கீரை. இது வந்து ஒரு பலூன் மாதிரி காய்கள் இருக்கும். இது வந்து மூட்டு வலி மெயினாக வந்து நம்ம டெய்லி இதை கொஞ்சம் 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 எடுத்துகிட்டு சூப் வச்சு சாப்பிட்டுட்டே வரும்போது, இதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம அதே அந்த தண்ணியை வாட்டரை வந்து குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு மூட்டு வலி சரியாயிடும். இதில் மலச்சிக்கல், வாதம், சிரங்கு, இந்த மாதிரி புண்ணு சிரங்கு சொறின்றாங்களே, அதுக்கு வந்து நம்ம அதை வந்து அரைச்சி அது மேலே மேல் பூச்சை போடும்போது அதுவும் சரியாயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்தி ரொம்ப அபாரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சாப்பிடும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுறது ஆகும்போது தலை வரைக்கும் போய் அந்த இதெல்லாம் செ செல்களெல்லாம் தூண்டி நம்மளுக்கு தேவையான ஒரு இது கொடுக்கும்போது இது வந்து ஞாபக சக்தி அதிகமாகுது. குழந்தைங்களுக்கு வந்து இது படிப்பு நம்மளுக்கு அது படித்த படிப்பு மைண்டில் நிற்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே அதிகமாக இருக்குது இதில். இது வந்து நம்ம சூப்பு, பொரியல், துவையல் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இது முடி வளர்ச்சிக்கு மெயினாக ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். அதனால தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. Thank you for வாட்சிங்.